திரு செந்தில்வேல் அவர்களுக்கான
இவர்களுடைய
அந்த நிலையில தான்
நேரம்.
யோக்கியதையும் லட்சணமும் இதுல இருந்தே
உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு வச்சிருக்கீங்க.
திரு செந்தில்வேல் அவர்களுக்கான நேரம்.
தெரியல.
திரு செந்தில் வேல், யார் வாக்குறுதி மக்களை ஈர்த்திருக்கிறது தங்கள் பார்வையில்?
நிச்சயமா பதிவுக்கு போகிறதுக்கு முன்பாக நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இதே அரங்கில் நான் நெறியாளராக கேள்வி நேரத்தை தொகுத்து வழங்கியவன். அந்த அரங்கில் இன்றைக்கி விருந்தினராக இருக்கிறேன். ஸோ News7 Tamil தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் நெறியாளர் மகேஷ் அவர்களுக்கும், ஆமாம், சக விருந்தினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.
வருக வருக, தொடர்ந்து வருக.
ஸோ பார்வையாளர்களுக்கும் வணக்கம், நன்றி. தலைப்பு வந்து மோடி வர்சஸ் ராகுல், யார் வாக்குறுதி மக்களை ஈர்த்துள்ளது. இப்போ வாக்குறுதிகளை பார்க்கணும் இல்லையா, இப்போ அதுக்குள்ளே தானே போய் பேசணும். அப்போ முதல்ல வாக்குறுதிக்கு உள்ளே போவோம். 2014ஆம் ஆண்டு மோடி பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட பொழுது, மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட முதல் தேர்தலில் பேஜ் நம்பர் 5 அவங்க கொடுத்த வாக்குறுதி பிளாக் மணியை பற்றி அவங்க சொல்கிறாங்க. BJP is committed to initiate the process of tracking down and bringing back black money stashed in foreign banks and offshore accounts அப்படின்னு சொல்கிறாங்க. இது 10 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. ஆனால் இப்போ 3 மாதத்துக்கு முன்பாக ஒன்றிய அரசு வெளியிட்ட செய்திகளில் பத்திரிகைகளில் வந்த செய்தியை சொல்கிறேன். ஹிந்து பத்திரிகையில் வந்த செய்தி, பத்திரிகை பேரோடய சொல்லிடுறேன். 14 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு புதிய உச்சம். சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களின் நிதி 30,500 கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவரிடம் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் சொல்றாரு, வெளிநாட்டு வங்கிகளில் இருக்கக்கூடிய பணமெல்லாம் கருப்பு பணம் இல்லைங்கிறார். நீங்கள் கருப்பு பணத்தை மீட்பேன், நீங்கள் தோத்துட்டீங்க, அதற்கான உதாரணம் இது. அடுத்தது 2014 மேனிஃபெஸ்டோவில் பேஜ் நம்பர் 28 சொல்கிறாங்க, மினிமம் 50% ப்ராஃபிட் ஃபார் ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. 50% லாபத்தை கொடுப்போன்னு. இது 2014 கொடுக்கல. 2019 திருப்பி பேஜ் நம்பர் 13, பேஜ் நம்பரோட சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எதையும் வந்து பொய் சொல்லலை, இஷ்டத்துக்கு பேசலை. டப்ளிங் ஃபார்மர்ஸ் இன்கம்னு சொல்கிறாங்க. விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்கும்னு 2014 சொன்னீங்க.
இரட்டிப்பு.
அதை ஆக்கியிருந்தால் 2019 இந்த வாக்குறுதியை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. 2019 புதுசாக ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க. சரி, அதையாவது ஆக்குனீங்களா? 2024 வந்துருச்சு, ஆக்கலை. நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி விவசாயிகள் போராடுகிறார்கள். நீங்கள் என்ன செஞ்சீங்க? விவசாயிகள் மீது காரை ஏற்றி அடிச்சு கொன்னீங்க. ரைட்? விவசாயிகளை துப்பாக்கி சூடு நடத்துனீங்க. எல்லைக்குள்ள பயங்கரவாதிகள் உள்ள வந்து இந்த நாட்டினுடைய ராணுவ வீரர்கள் 44 பேரை கொன்றதான், அவனை நம்மளால தடுக்க முடியல. சீனாக்காரன் பூந்து ரோட போடான், வீடை கட்டுறான், அவனை நம்மளால தடுக்க முடியல. சொந்த நாட்டு விவசாயிகளை தடுப்பதற்கு தடை செய்யப்பட்ட காதுகளை கிழிக்கும் அந்த சவுண்டு, நீங்கள் அதை போட்டிங்கன்னா காது கிழிஞ்சிடும். அதெல்லாம் தடை செய்யப்பட்ட இயந்திரங்கள். அதை வச்சு சத்தமாக ஒலி எழுப்பி அவர்களை விரட்டுறீங்க. ரைட்? கண்ணீர் புகை குண்டர்களை வீசுறீங்க. இதெல்லாம் சொந்த நாட்டு விவசாயிகளின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள்.
நீங்க தொடருங்க.
ரைட்? ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி எதையாவது ஒன்று நிறைவேற்றிருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றவில்லை.
இவர் தான் சொன்னார். யார்? நம்முடைய மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் 2012 மே 23 இரவு 8:24க்கு இன்னைக்கு எக்ஸ் வலைத்தளம், அன்னைக்கு ட்விட்டரில் அவர் ஒரு பதிவு போடுறாங்க. Massive hike in petrol prices is a prime example of the failure of Congress led UPA. This will put a burden of hundreds of crores on குஜராத்னு போடுறாரு. இது 2012 அன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை உச்சத்திற்கு போன பொழுது 70 ரூபாய்க்குள்ள இருந்த பெட்ரோல் டீசல் விலைக்கு அவர் சொன்ன வார்த்தை இது பெரும் தோல்வினர். நீங்க சொந்த நாட்டு மக்கள் கொரோனா பெருந்துயரில் செத்து மாண்டு மடிந்து கொண்டிருந்த பொழுது கச்சா எண்ணெய் விலை கீழே வந்த பொழுது நீங்க பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றிட்டு போனீங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன நிறைவேற்றிருக்கிறீர்கள்? ஒன்று. இப்போ நீங்க 10 ஆண்டுகளில் நீங்க தான் ஆட்சியில் இருக்கிறீங்க. அப்போ நீங்க வாக்குறுதியை கொடுத்து என்ன செய்யக்கூடாது? தேர்தலை சந்திக்கக்கூடாது. சாதனைகளை சொல்லி தேர்தலை சந்திக்கணும். சாதனை சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன சாதனை இருக்குது? வேணா இப்படி சொல்லலாம். என்ன சொல்லலாம்? பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, என்னுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா சீனாக்காரன் உள்ளே புகுந்து ரோடு போட்டு வீடு கட்டிட்டான், அதனால எனக்கு என்ன செய்யுங்க, ஓட்டு போடுங்க. என்னுடைய ஆட்சி காலத்திலாம் சொந்த நாட்டு ராணுவ வீரர்களை கூட என்னால் பாதுகாக்க முடியல, நீங்கள் வந்து பதான்கோட்டில் புகுந்து அடிக்கிறான், புல்வாமாவில் புகுந்து அடிக்கிறான், அதனால எனக்கு ஓட்டு போடுங்க. கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை நான் வரியை போட்டு ஏற்றி விட்டேன், அதனால எனக்கு என்ன செய்யுங்க, வாக்களிங்க. வைரத்திற்கு நான் வந்து 3% வரி தான் போட்டிருக்கேன், ஆனால் திங்கிற சோத்துக்கு அரிசிக்கு 5% வரி போட்டிருக்கேன். அரிசிக்கு வரி போட்ட முதல் அரசாங்கம் என்னுடைய அரசாங்கம் தான், அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு வாக்களியுங்கள். என் கட்சிக்காரங்க எல்லார் மீதும் பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, பெருவாரியானவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு வந்திருக்குது, நான் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. என் ஆட்சி காலத்தில் தான் வாஜ்பாய் பிரதமராக இருந்த பொழுது நாடாளுமன்றத்தில் புகுந்து தாக்குதல் நடத்தப்பட்ட அதே நாளில் மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் புகுந்து வண்ணப்புகை குண்டுகளை வீசினார்கள். அதை கூட தடுக்க முடியாமல் நான் என்ன செஞ்சேன், இருக்கிறேன். இப்படியெல்லாம் அவருடைய சாதனைகளை அடுக்கலாம்னா இதைத்தான் சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், ஓட்டு கேட்கணும். நீங்கள் வந்து PM care fund ஒன்று கொண்டு வந்தீங்க. அந்த PM care ஃபண்டுலேருந்து என்ன செய்றீங்க, நீங்கள் வந்து நாங்கள் வந்து தடுப்பூசிக்கு அந்த பணத்தை செலவிட்டோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு அந்த நிறுவனம் ஆஸ்ட்ராஜெனிகா ஐரோப்பிய நீதிமன்றத்தில் ஒத்துக்கிட்டான், இந்த தடுப்பூசியை பயன்படுத்தினால் பக்க விளைவுகள் ஏற்படும். தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நம்ம எத்தனை பேரை இழந்திருக்கிறோம்னு சொல்லுங்க. திடீர் மரணங்கள் உண்மையா இல்லையா? இப்போ இந்த சந்தேகம் வந்திருக்கிறதே, இதை பற்றி இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் பிரதமர் வாய் திறக்கணும். வாய் திறந்திருக்கிறாரா? பேசியிருக்கிறாரா? இதுவரைக்கும் எங்க இருந்தார்னே தெரியாத, இந்தியாவினுடைய பணக்காரர் வரிசையில் எங்கே இருந்தார் என்றே தெரியாத பூனம்வாலா இந்தியாவினுடைய பணக்காரர்கள் வரிசையில் 5வது இடத்துக்கு வந்துட்டார். இந்த கோவிட்ல மட்டும், இந்த தடுப்பூசியை வைத்து மட்டும் அவர் மிகப்பெரிய பணக்காரராக அவர் மாறிவிட்டார். பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா பாகிஸ்தானை விட, பங்களாதேஷை விட, ஸ்ரீலங்காவை விட மிக வறுமையில் வாடக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகளை விட கீழே போய்விட்டது.
அதை நம்ம
அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தால் இது நடந்திருக்குமா? இது நடந்து ம் ம்
சாதனைன்னு கேட்குறீங்களே, சாதனையில அவங்க சொல்கிறாங்க. தேர்தல் பிரச்சார களத்தில் சாதனைகள் அவங்க சொல்கிறது, பாஜகவுடைய தொடக்கத்திலிருந்து நாங்கள் ராமர் கோவில் கட்டுவோம்னு சொன்னோம், அந்த கட்டிட்டோம்.
ம் சரி
370 நீக்குவோம்னு சொன்னோம், இந்த நீக்கிட்டோம்.
சரி
சிஏ கொண்டு வருவோம்னு சொன்னோம், கொண்டு வந்துட்டோம்.
ம்
இதெல்லாம் முன் வச்சு தான் நாங்கள் மக்களை சந்தித்து வாக்கு கேட்டோம், மக்கள் ஆட்சியை கொடுத்தாங்க, அதெல்லாம் செஞ்சிட்டோம்.
சார் சார் ரெண்டு விதமான சார் நல்ல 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 கேள்வி திரு மகேஷ்.
இன்னும் செய்ய வேண்டியது நிறையா இருக்குது, செய்வோங்கிறாங்க.
என்னன்னா ரெண்டு விதமான வாக்குறுதிகள். ஒன்று வந்து பிஜேபியினுடைய ஐடியாலஜிக்கல் சார்ந்த, அவருடைய தத்துவார்த்தம் சார்ந்த வாக்குறுதிகள். அவங்களுடைய சித்தாந்தம் ஒன்றை வந்து நம்புகிறார்கள். அதில் நான் முரண்படலாம் உடன்படலாம், அது வேற. பட் அது அவங்க நம்புற சித்தாந்தம், அதை சொல்லி தான் வாக்கு கேட்டிருக்காங்க, தப்பு இல்லை. அப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர்கள் கட்டுவோம், ரைட், ஓகே. நீங்கள் வந்தால் நீங்கள் வந்து காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கிங்க, எல்லாம் சாமானிய மக்களுக்கு நேரடியாக இதனால் ஏற்பட்ட நன்மை என்னன்னு சொல்ல சொல்லுங்க. அதே ஹிந்துக்கள் தான் பெருவாரியாக பட்டினியில் செத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ராமர் கோயிலை திறந்துறீங்க, பாராட்டுகள் பாராட்டுகள், ரைட்.
அதுக்கு பட்டியல் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா, இந்த ஜல்சக்தி குடிநீர் இணைப்பு, கழிவறைகள் கட்டி கொடுத்ததெல்லாம் சொல்கிறாங்களே,
இல்லைங்க, நீங்கள் நீங்கள் இதை நான் இதுக்கு எந்த பதிலும் சொல்ல, நான் மக்கள் முடிவு கூட்டுறேன். மக்கள் நீங்கள் சொன்ன திட்டங்கள்லாம் அவங்க பயன்பாட்டில் இருக்குதா, அவங்க நேரடியாக பயன்படுறாங்களா, இதனால் அவங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆயிருக்குதாங்கிறத மக்கள் முடிவு செஞ்சுக்கிட்டோம். நான் அதுக்குள்ளே போக விரும்பல. ஏன்னா மக்களுக்கே தெரியும், அவங்க சொல்கிற பேருக்கெல்லாம் வந்து மக்கள்கிட்ட நம்ம விளக்கத்தை கேட்டுருவோம். நான் கேட்கறது என்னன்னா, நீங்கள் பிரதமராக இருந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, அதில் நிறைவேற்றியவை எத்தனை, அதை பற்றி நம்ம பேசணுமா இல்லையா? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை என்னவா ஆக்குவேன்னு நீங்கள் சொன்னீங்க, இன்னைக்கு அது என்னவா இருக்குது? தங்கத்தினுடைய விலை வரலாறு காணாத உயர்வுக்கு நீங்கள் இங்கே வரியை உயர்த்தியது ஒரு காரணமா இல்லையா? இப்போ இது பற்றி நான் எதை பற்றியுமே நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். நீங்கள் சொன்னீங்க ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு சொன்னீங்க. அப்புறம் கேட்கும்போது என்ன சொன்னீங்க? பக்கோடா விற்று பழச்சிக்கலாம்னு சொன்னீங்க.
வேலை வாய்ப்பு
வேலை வாய்ப்பு நீங்கள் வேலையை கொடுங்கன்னு சொன்னீங்க. மகளிரை பாதுகாப்போம் நீங்கள். மகளிர் பல வெளிநாடுகள், நான் ஆதாரத்தோடு சொல்லலாம், பல வெளிநாடுகள் இந்தியாவிற்கு நீங்கள் சுற்றுலா செல்கின்ற பொழுது கவனமாக செல்லுங்கள், இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது எச்சரிக்கிறான். நீங்கள் என்னவா மாற்றி வச்சிருக்கிறீங்க? ஏன்? ஏன்னா நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்க மீது, சொந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மீது நீங்கள் என்ன செய்யறதில்லை, நடவடிக்கை எடுப்பதில்லை. அப்போ நீங்கள்
இல்லை, உலக நாடுகளிடையே உலக தலைவராக வளர்ந்து வர்றாரு, அதனால தான் சில நாடுகள் இவர் மீண்டும் பிரதமராகிவிடக்கூடாது என்பதற்காக சதி செய்கிறாருன்னு சொல்கிறேன் பிரதமர் சொல்கிறாரு.
இல்லை,
உலக நாடுகள் இவர் மீண்டும் பிரதமராக வந்தால் இந்தியா ஒரு பெரிய வல்லரசாக பெரும் சக்தியாக வந்துவிடும் தடுக்க பார்க்குறாங்கிறாங்க.
எனக்கு நான் எனக்கு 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 தெரிஞ்ச தகவலை நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மோடி தோற்று விடுவாரோ அப்படின்னு அச்சத்தில், மோடி தோற்றுவிடக்கூடாது அப்படின்னு, மோடி எப்படியாவது ஜெயிக்கணும் அல்லது அவருடைய தோல்வியை நினைத்து, மோடியினுடைய தோல்வியை நினைத்து உகாண்டா, எத்தியோப்பியா உள்ளிட்ட நாடுகள் வந்து பெரும் வருத்தத்தில் இருக்காங்க. அது வந்து நீங்கள் வேணால் கிராஸ் செக் பண்ணிக்க அந்த செய்தியை. குறிப்பாக எத்தியோப்பியாலாம் வந்து மோடியினுடைய தோல்விக்காக வந்து ஐயோ மோடி தோற்றக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறாங்க, வருத்தத்தில் இருக்கிறாங்க. அது மாதிரி ஏன் இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட ஹிந்துக்கள் இருக்காங்க இல்லையா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இவங்க வந்து அச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா மோடி என்ன சொல்றாருன்னா, மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், இப்போ வாக்குறுதியை பற்றி பேசுறீங்க, மோடி ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. என்ன வாக்குறுதி? மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இங்க இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஹிந்துக்களிடமிருந்து அவருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு உயர் சாதி ஹிந்துக்களுக்கு கொடுக்கப்படும். மோடி சொன்னாரா இல்லையா?
எங்கே சொல்லியிருக்காரு, எப்போ சொன்னார்?
என்ன எங்க சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா சொன்னாருங்க.
சொன்னாரு, எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறார்.
3 இடத்துல பேசியிருக்காரு.
நீங்க ஸ்ரீகாந்த் கணேசன் கேளுங்க, ஒத்துப்பார். சொன்னாரு, சொல்லலேன்னு
சொல்லலங்கிறாரு
இருக்காருங்க.
இப்ப சொன்னாரு நான் சொல்றேன்.
எதுல இருந்து படிக்கிறீங்க நீங்க?
நான் ஒரே ஒரு கேள்வி சார், சொன்னாரு நான் சொல்றேன், அவர் சொல்லலைங்கிறாரு.
நான் குறுக்கீடு பண்ணலாமா?
இப்ப சொன்னாரு சொன்னா இல்ல சொன்னாருன்னு சொன்னா நான் சொல்றேன்ல, இப்ப என்ன செஞ்சா அவர் நம்புவார்?
தலை. சரி சரி சரி.
என்ன செஞ்சா நம்புவார்?
திரு ஸ்ரீகாந்த்,
அதாவது சகோதரர் செந்தில் வந்து நிறைய சொன்னாரு.
பிரதமர் அப்படி சொன்னாரா சொல்லலையா?
நான் வந்து சரி ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா எல்லாமே ஒட்டுக்கா கட்டுக்கதையா இருந்துச்சுன்னா என்ன செய்யறது?
இல்ல இப்ப கடைசியா ஒரு விஷயத்தை ஒரு பானை சோத்துக்கு எடுத்துக்குவோம்.
மொத்தத்துல பொய்ன்னு தான் சொல்லணும். ஒரு உதாரணத்துக்கு ஆப்பிரிக்க நாடுகளை விட நாம
இல்ல சார், ஒரு பானை சோறு பதமா எடுத்துக்குவோம். கடைசியா சொன்னார்ல,
அதுக்கு என்ன செஞ்சா நம்புவாருன்னு சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல
என்ன செஞ்சா நம்புவீங்க சார்?
அது பிரதமர் அப்படி சொன்னாரா
சார்
ஆப்பிரிக்க நாடுகளை விட பசி
சொல்லலையா?
பிரதமர் என்ன செஞ்சா என்ன சொன்னா நம்புவீங்க?
பஞ்ச பட்டினியில நம்ம இருக்கோங்கிறாரு. இது எந்த உலகத்துல இருக்கும், எந்த ஊடகத்துல இருக்கும், எங்க நடக்குது இது, எந்த பேஸ்ல சொல்றாரு? ஆப்பிரிக்க நாடுகளை விட பசி பஞ்சம் பட்டினியில இந்தியா இருக்குங்கிறது வந்து
இல்ல சார், அது இல்ல, நான் கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன்.
இல்ல இல்ல, நான் கடைசியா கேட்டதுக்கு வாங்க சார்.
அது வஞ்ச புகழ்ச்சியா சொன்னாரு.
ஸ்ரீகாந்த் கணேஷ் சார், ஒடுக்கப்பட்ட இல்ல வஞ்ச
அது அவர் வஞ்ச புகழ்ச்சியா சொன்னாரு.
கடைசியா கேட்டது,
புரிஞ்சா சொல்ல சார்.
அது புகழ்ச்சி எல்லாம் வஞ்ச புகழ்ச்சி.
இந்தியாவில இருக்க
சார்
இப்ப சொன்னது
தனியார் கிட்ட இருக்கிற சொத்துக்களை பறிமுதல் பண்ணி சிறுபான்மையினருக்கு தர்றோம் ராகுல் காந்தி சொன்னாரு.
சார் ஸ்ரீகாந்த் கணேஷ் சார், நான் ஒரே சார் மன்னிக்கணும் சார், குறிக்கிறதுக்கு மன்னிக்கணும் சார். சார் நீங்க, நான் உங்க கேள்வி உள்வாங்கிக்கிறேன் சார்.
ராகுல் காந்தி சொன்னாரு.
சார் நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுப்போம்.
இவர் எங்க பெரும்பான்மை இந்துக்களுக்கு தரேன்னு சொன்னார்.
நீங்களும் ஒரு ஜேர்னலிஸ்ட்
சொல்லட்டும், அவர்
சார்,
சார், நீங்களும் ஜேர்னலிஸ்ட், நானும் ஜேர்னலிஸ்ட், ரெண்டு பேரும் ஒரு
சொல்லட்டும்.
இரண்டு பத்திரிகையாளர்கள்
ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுப்போம் சார். ப்ளீஸ் ஒரே ஒரு வார்த்தை தான் சார், ப்ளீஸ் ப்ளீஸ். நீங்களும் லைவ்ல இருக்கிறீங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பிரதமர் சொன்னாருங்கிறதுக்கு நான் சொல்றேன் சார். நான் என்ன பிரதமர் அவர் என்ன சொல்றாரு, நம்ம நாட்டினுடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதர தாஸ் அவர்கள் சொல்லுகிறார், மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஹிந்துக்களினுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு உயர் சாதி ஹிந்துக்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார்.
இல்ல இல்ல என்ன சொன்னாருங்க திரும்ப சொல்லுங்க. அந்த பாயிண்ட் புரியல.
நான் சொல்றேன், நீங்க இதை நம்பல மறுக்கிறீங்க. இப்ப நீங்க நம்புறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
கண்டிப்பா நீங்க ஆதாரம் சொல்லுங்க.
சரி,
நீங்களா வாயில வந்து சொல்லக்கூடாது இல்லையா?
வெல் அண்ட் குட், நன்றி சார். அவ்வளவுதானே சார்? Thank you sir.
ஆதாரத்தோட சொல்லுங்க. எங்க
சார் நன்றி சார்,
இல்ல
சொன்னாரு, எதுல இருந்து படிக்கிறீங்க?
நன்றி சார். ஒரே ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
சார், இல்ல இல்ல திரு
இல்ல விருப்பத்தை
இப்ப பிரதமர்
ஸ்ரீகாந்த்,
மட்டும் தெரிவிக்க
பேசுனதுக்கு
ஆதாரத்தை கேட்டிருக்கீங்க, ஆதாரத்தை தர தயாரா இருக்கீங்க.
கூடாதுல்ல.
நான் தரேன், நான் தரேன், ஆதாரம் தரேனா?
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு அந்த ஆதாரத்தை இல்ல சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்கள்கிட்ட வர்ற நீங்க ஆதாரத்தை மக்கள் முன் வைங்க.
அப்ப இடைவேளை முடிஞ்ச அப்புறம் என்கிட்ட தான் வரணும் நீங்க.
சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து திரு செந்தில் வேல் ஒரு ஆதாரத்தை கேட்டிருக்கிறார்.
எஸ், கண்டிப்பா. ரொம்ப சிம்பிள். நான் ஒரு சாமானிய ஒரு பத்திரிகையாளன், நான் ஒரு கருத்தை சொல்றேன். என்ன கருத்து? இப்படி மீண்டும் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் பிரதமராக வந்தால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய சொத்துக்களை பிடுங்கி உயர் சாதி இந்துக்களுக்கு கொடுத்து விடுவார் அப்படின்னு நான் சொன்ன உடனே நீங்க ஒரு பொறுப்புள்ள நெறியாளராக ஆதாரம் கேட்கிறீர்கள். அவர் வந்து அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் சார்பாக பொறுப்போடு ஆதாரத்தை கேட்கிறார். வெள்ளன்குடி இதான முறை. ஆதாரத்தை கொடுக்கலன்னா நான் பொய் சொன்னேன் அர்த்தம். இந்த எனக்கே இவ்வளவு பொறுப்பு இருக்குதுன்னா இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் பிரதம அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் கொஞ்சமும் பொறுப்பற்று என்னவான்னு சொன்னார்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஹிந்துக்களின் தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தை கூட பிடுங்கி இஸ்லாமியர்கள் கொடுத்துட்டுன்னு சொன்னார்ல. யார் சொன்னா? என்ன ஆதாரம் இருக்குது? எந்த ஆதாரம் இருக்குது? இந்த நாட்டினுடைய பிரதமர் அந்த ஆதாரத்தை வெளியிட்டிருக்கணுமா இல்லையா? ரெண்டு எருமை மாடுகள் இருந்துச்சுன்னா அதில் ஒரு எருமை மாட்டை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரே, என்ன ஆதாரம் இருக்குது? அவர் சொன்ன எதுக்காவது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை வந்து மீண்டும் வந்து பூட்டிடுவாங்கன்னு சொன்னாரே, என்ன ஆதாரம் இருக்குது? காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில்
ஆதாரம் கொடுக்குறேன்னாரு, ஆதாரம் கொடுங்க முதல்ல. நீங்க சொன்னதுக்கு ஆதாரம் கொடுங்க.
நான் பிரதமர் ஆதாரம் கொடுத்த அடுத்த நிமிஷம் நான் ஆதாரம் தந்துடுவேன் சார்.
இல்லாட்டி நீங்க ஆதாரம் எங்க இருக்கு?
கருணேஷ் சார், பிரதமர் ஆதாரம் கொடுத்த சார், நான் பிரதமரை ரொம்ப மதிக்கிறேன் சார், நீங்க மதிக்காம இருக்கலாம்.
இப்ப நீங்க வந்து பேசுறது வந்து ஆர்கியூமெண்ட். ஆதாரம் எங்க? ஆதாரம் இருக்குன்னு சொன்னது, ஆதாரம் இருக்குன்னு நீங்க சொன்னது பொய் தானே?
நான் பிரதமர் கருணேஷ் சார், நீங்க பிரதமரை மதிக்காம அப்படி பேசாதீங்க, தப்பு. பிரதமர் ஆதாரம் கொடுத்த அடுத்த 5வது நிமிஷத்துல நான் ஆதாரம் தந்துருவேன்.
இல்ல, நீங்க பேசுறது பொய் தானே? அப்ப நீங்க சொன்ன தகவல் பொய் தானே?
இல்ல சார், பிரதமரை பொய் சொன்னார் பாருங்க, பிரதமர் பொய் சொன்னார்னு ஒத்துக்கிட்டாரு.
ஆதாரம் கொடுக்குறேன்னு நீங்க சொல்றீங்களே, அது வந்து மக்களை நீங்க திசை திருப்புறீங்க தானே?
நன்றி கருணேஷ் சார், ரொம்ப நன்றி. பிரதமர் பொய் சொன்னார், ஆதாரம் காட்டாமல்
நீங்க பேசுறதும் பொய் தானே அப்படிங்கிறப்ப அதுக்குள்ள ஒரு உண்மை இருக்கு, பேசலாம்.
பிரதமர் பேசியது பொய் என்று ஸ்ரீகாந்த் கருணேஷ் ஒத்துக்கொண்டார்.
பிரதமர் ஆதாரம் கொடுத்திருக்காரு, நான் கொடுக்குறேன் ஆதாரம்,
நன்றி சார், நன்றி சார், ரொம்ப
சரி,
நான் கொடுக்குறேன் ஆதாரம்.
நன்றி கருணேஷ், ஸ்ரீகாந்த் கருணேஷ் நன்றி.
பிரதமர் பேசுறதுக்கு ஆதாரம் இருக்கிறது.
பிரதமர் பொய் சொன்னார் என்பதை பாஜகவை சேர்ந்தவராக இருந்தால் நீங்க உண்மையை ஒத்துக்கிட்டீங்க பாத்தீங்களா?
நான் சொல்றேன், பிரதமர் பேசுறதுக்கு ஆதாரம் இருக்கிறது.
அந்த நெஞ்சுரத்தை நான் பாராட்டுறேன்.
பிரதமர் பேசுறதுக்கு ஆதாரம் இருக்கிறது. பிரதமர் தெளிவாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டுவதற்காக சொல்லி இருக்கிறார்.
பிரதமர் சார், பிரதமர் ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க. 56 இன்ச்சு 56 இன்ச்சு மார்பு வீரர் தீரர் சூரர், அவர் சொன்னதுக்கு ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க. அடுத்த 10 செகண்ட்ல நான் ஆதாரம் தர்றேன்.
பிரதமருடைய ஆதாரத்திற்காகத்தான் இப்படி ஒரு குற்றச்சாட்டை நீங்க முன் வச்சிருக்கீங்க.
ஆமா, பின்ன பிரதமர், அப்ப நான் என்ன சொல்றேன் சார், நான் பேசினாக்கு இவ்வளவு ஆதாரம் கேட்கறீங்களே, அந்த நாட்டுடைய பிரதமர் பொறுப்பட்டு பேசலாமா? அப்ப ஏன் பேசுறாருன்னா அவர் பேசுவதற்கு எந்த பாயிண்ட்ஸும் இல்ல, சொல்லி கேட்பதற்கு எந்த சாதனைகளும் இல்லை.
இல்ல, அவர் பேசுனதுக்கு ஆதாரம் இருக்கு, பொறுப்போட பேசியிருக்காரு. நீங்க சொன்னதுக்கு ஆதாரம் இல்லைங்கிறத முதல்ல ஒத்துக்கோங்க.
அப்ப என்ன செய்யறாரு? திருப்பி ராமர், இஸ்லாமியர்.
திரு ஸ்ரீகாந்த், என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, 10 ஆண்டு காலம் ஒரு அற்புதமாக ஒரு பெரும் வாய்ப்பை மக்கள் கொடுத்தார்கள்.
இல்ல, அவர் முதல்ல பொய் சொல்லியிருக்காரு தானே?
சாதனை என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை, மக்களுக்கு
ஆதாரம் இல்லாதப்ப ஆதாரம் இருக்குன்னு பொய் சொல்லியிருக்காரு.
சார், பிரதமர் பேசுனதுக்கு ஆதாரத்தை
அதை முதல்ல
இதை செய்தோம் என்று
காட்டுங்க நான் சொல்றேன்
தெளிவுபடுத்துங்க.
சொல்வதற்கு எதுவும் இல்லை.
சார். நான் பேசுனதுக்கு ஆதாரத்தை காட்டுறேன் சார்.
அவதூறை பாஜக கையில் எடுத்திருக்கு, பிரதமர் கையில் எடுத்திருக்கிறார், அதைத்தான் நாங்க சொல்றோங்கிறாங்க.
இல்ல, நீங்க ஆதாரம் இல்லைங்கிறத ஒத்துக்கிட்டாதான் அடுத்த கட்டம் போக முடியும்.
சார், நீங்க பிரதமர் பேசுனதுக்கு ஆதாரத்தை காட்டுங்க சார், அடுத்த நிமிஷம் நான் காட்டுறேன்னு சொல்றேன் சார்.
நீங்க பேசுறது பொய். இப்ப நீங்க பேசுறது தொலைக்காட்சியில எல்லார் முன்னாடியும் பேசுறது பொய், ஆதாரம் இல்லாம
இங்க பாருங்க சார், நான் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் சொல்றது காதுல கேக்குதா இல்லையா கர்ணேஷ்? இங்க
இல்லை, அவர்
பேசுனீங்கிறத
பாருங்க.
ஸ்கைப்பில் வர்றாரு கொஞ்சம்.
ஒத்துக்கோங்க, அடுத்த கட்டம் பேசலாம்.
இல்ல நான் சரி ஒண்ணு, பிரதமர் பேசுனதுக்கு ஆதாரம் இல்லை, விட்டுருங்க. அது ரெண்டு, நான் ஒண்ணு சொல்லி
இல்ல இல்ல, நீங்க பேசுறதுக்கு ஆதாரம் இல்ல பொய்ங்கிறத ஒத்துக்கிட்டா அடுத்த கட்டம் போகலாம்.
சார், பிரதமர் பேசியது பொய் என்று கருணேஷ் ஒத்துக்கொண்டதற்கு நன்றி.
அப்பதானே பேச முடியும்.
இன்னொன்று, அவர் 75 வயசு சர்ச்சைக்கு பேசினார், நான் சொல்லிடுறேன் சார்.
இல்ல, நான் சொல்லவே இல்லை, நீங்க பேசுறதுதான் பொய்ங்கிற.
75 வயசு சர்ச்சை இவர் பேசல.
பிரதமர் உண்மையை பேசியிருக்க, எங்கிட்ட ஆதாரம் இருக்கு?
74.
என்னால சொல்ல முடியும்.
75 சார், சரி சார், ஓகே சார், விட்டுருங்க சார்.
என்கிட்ட ஆதாரம் இருக்கிறது,
சார் பரவாயில்ல,
சரி, அடுத்து வந்துருவோம்,
என்னால பிரதமர்
மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டு அடுத்து வந்துருவோமே.
அடுத்து வந்துருவோம்,
பேச்சுக்கு ஆதாரம் தர
மக்கள்
அடுத்து வந்துருவோம்.
முடியும்.
பரவாயில்ல சார், பதறாதீங்க, மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க, பதட்டப்படாதீங்க, மக்கள் முடிவு.
நீங்க எப்படி ஆதாரம் இல்லாம இருக்கீங்க? பிரதமருக்கு நான் ஆதாரம் தரேன், நீங்க பேசின ஆதாரம் எங்க போச்சு?
இப்போ கருணேஷ் பதறாதீங்க கருணேஷ், மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க, விடுங்க, நம்ம அடுத்த கண்டத்துக்கு போவோம்.
இல்ல இல்ல, நீங்க பேசுறதுக்கு ஆதாரம் கொடுங்க.
சார் 75 வயது அப்படின்னு சொன்னது யார் சார்?
நீங்க இருக்குன்னு நீங்களே அதை கொடுங்க.
முரளி மனோகர் ஜோஷிக்கு சீட்டு கொடுக்காம போனதுக்கு என்ன காரணம் சார்?
இல்ல இல்ல மகேஸ்வரன், நீங்க முதல்ல அவர் பேசுனதுக்கு அடுத்த கட்டம் போகக்கூடாது.
எடியூரப்பாக்கு சீட்டு கொடுக்காம போனதுக்கு என்ன காரணம் சார்?
அடுத்த கட்டம் நகர்வே இருக்கக்கூடாது.
யார் சொன்னா சார்?
நான் பிரதமருக்கு ஆதாரம் இருக்குங்கிறேன், என்ன பேச விடுங்க.
பாஜக சொல்லிச்சு. கருணேஷ் ஒத்துக்க மாட்டாரு. அண்ணன் ரவீந்திரன்
சரி சரி,
நான் சொல்றேன் ஆதாரம் எங்க இருக்குன்னு.
துரைசாமியுடைய ஒரு நிமிஷம் அண்ணன், இல்ல ஒரே ஒரு நிமிஷம் ரவீந்திரன்,
இல்லை நீங்க கேள்விகளை முன்
பிரதமர்
நான் ஒரு கேள்விதான், ஒரு
வச்சிட்டீங்களா, பதில் சொல்லிடட்டும்,
பேசுனதுக்கான
கேள்விதான்.
பதில் சொல்றதுக்கு
ஆதாரம் நான் சொல்றேன்.
இல்ல அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி ஒத்துப்பாரு.
பதில் சொல்லட்டும்.
75 வயதுக்கு மேல் இருக்கக்கூடியவர்களுக்கு பாஜகவில் இடமில்லை என்று
இல்ல இல்ல, நான் முதல்ல சொல்றேனே, எனக்கு ஆதாரம் இருக்கிறது.
சரி,
பாஜக தலைமை முடிவெடுத்துச்சு.
நீங்க ஆதாரம் இல்லை, நீங்க
ம்,
இன்னும் 2 ஆண்டுகளில் நரேந்திர தாமோதரதாஸ்
பேசுறது பொய்ன்னு ஒத்துக்கோங்க. அப்பதான் அடுத்த கட்டம் பேச முடியும்.
சரி
75 வயது நெருங்க போகிறார். அவருக்கு இடம் இருக்குமா? ஒருவேளை வெற்றி பெற்றால் அவ்வளவுதான்.
சரி. ஒருவேளை இப்போ இன்றைக்கு ராகுல் காந்தி சொல்லியிருக்காருல்ல, நிச்சயமாக நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வரமாட்டார்னு, இதை கணக்கில் வச்சு தான் சொல்லியிருக்காரு. அப்ப
இல்ல, நான் கேட்கறது ரெண்டு. அவர் வந்து தன் கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிற வெற்றி பெறும் என்ற இடத்தில் அவருடைய கட்சி தலைவராக அவர் பேசுறார். நான் அதுக்குள்ள போக விரும்பல. நான் சொல்றது பாஜக தலைவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க?
சரி, அது ஏற்கனவே பேசப்பட்டதான்.
75 வயதுக்கு மேல் எங்கள் கட்சியில் இடம், அவ்வளவுதானே.
சரி, கேள்வியை வச்சிட்டீங்க, பதில் சொல்லட்டும்.
அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்ப இல்ல ரெண்டு இல்ல, அவருக்கு இன்னொரு வாட்டி தெளிவா பேச வேண்டியது சார். 2 ஆண்டுகளில் அவர் 75 வயதை நெருங்குகிறார் நரேந்திர தாமோதர் தாஸ். அதன் பிறகு அவர் ஓய்வு பெறுவாரா? ஒருவேளை வெற்றி பெற்றால், அவ்வளவுதான்.
ரவீந்திரன் துரைசாமி சொன்ன வார்த்தை ரொம்ப லாஜிக்காக அவர் சொன்னது கரெக்ட்.
நேரம் இல்லை, நேரம் இல்லை.
என்னன்னா, ராகுலை நிறுத்தினால் நாம வந்து கொஞ்சம் மோடி விசஸ் ராகுல் என்று நிறுத்தினால் வட இந்தியாவில் ஒருவேளை அது மோடிக்கு பலமாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்து அந்த ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு.
ராகுல் ஒரு வலிமை இல்லாத தலைவர்னு சொல்ல வர்றாரு. அதான்
அவங்களுடைய பார்வையில் அந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க யோசிச்சுக்கிறாங்கன்னு அவர் சொன்ன வாதம் சரியான வாதம். ஆனால் நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப சரியான கேள்வி. கடந்த முறை 2 தேர்தல்களில் அந்த இடத்துல கூட ராகுல் அவங்க வைக்கல, இம்முறை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவரையாவது முன்னிறுத்த வேண்டும் என்ற இடத்திற்கு பாஜக வந்திருக்கிறதோ அப்படின்னு நீங்க கேட்ட கேள்வியில் நான் உடன்படுறேன்.
அனுகூலம் இல்லாதனால அனுகூலத்தை தேடுறாங்களோ அப்படின்னு.
இன்னும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி, இவிஎம் பத்தி பேசுனீங்க. அரவிந்த் தர்மபுரி அப்படிங்கிற பாஜக எம்பி அவர் சொன்னார், அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா தாமரைக்கு தான் ஓட்டு விழும்னு சொன்ன ஒரு பாஜக எம்பி. ஒரு கேள்வி மட்டும் கேட்டுற மகேஷ், ஒன்னே ஒன்று, இவிஎம் மேலே இவிஎம் டேம்பர் பண்ண முடியுமா முடியலையா அதெல்லாம் வேற.
சரி சரி.
நான் ஒரு சாமானியனா கேட்குறேன். இப்போ 4 நாளைக்கு முன்னாடி தான் நீட் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. மெட்டி தாலி இதெல்லாம் கலத்த சொல்கிறாங்க நீட் தேர்வில். இதெல்லாம் ஹிந்துக்களினுடைய புனித அடையாளங்கள் இல்லையா? ஆனால் பாஜக எதிர்த்து பேசாது. தலையை தலையை கட்டின மஞ்சள் தாலியை கலத்த சொல்லிங்க, கம்மலை கலத்த சொல்லிங்க, மெட்டியை கலத்த சொல்றீங்க. தாலியிலையும் மெட்டியிலையும் கம்மலிலும் வைத்து ஒரு சாமானிய பெண்ணால் நீட்டில் பிட்டடிக்க முடியும் என்று நீங்கள் நம்புகின்ற பொழுது இவிஎம் மிஷினை வச்சு பாஜக மோசடி செய்யும் என்று நாங்கள் ஏன் சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிற கேள்வியோடு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி
உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் அந்த விளக்கம் கொடுத்திருக்கு, உச்சநீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கு.
நன்றி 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 நன்றி.
அதை உங்கள் பார்வைக்கு முன்வைக்கிறோம். நம்ம தொடர்ந்து பேசலாம்.